கல்லீரல் நமக்கு சமன் பலமாக வேலை செய்யணும். அதே அது வேலை ஒழுங்காக இருந்தால் தான் பித்தப்பை வேலை ஒழுங்காக இருக்கும்.
ம்.
பித்தப்பை வேலை ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம கண் வேலை செய்யும். சூரிய ஒளியையும் சந்திர ஒளியையும் நமக்கு காமிக்கக்கூடியதாக கண் இருக்கிறது.
ஆனா பிரிக்கிறதும் அப்படிதான், நம்ம ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரன் அப்படிதான் பிரிக்கிறோம்.
சந்திரன், ஆமா ஆமா. அப்ப அந்த ரெண்டு ஒளியும் காமிக்கக்கூடியதாக அந்த கண் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்ப இந்த கண் வந்து அவ்வளவு முக்கியமான பங்கு நம்ம உடம்பில் இருக்குது.
ம்.
அதுதான் குரு காரகத்துவம். அந்த உறுப்பை குறிப்பது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒளியை குறிப்பது இல்லை, அந்த உறுப்பை குறிப்பது குருவாக இருக்கும்.
உறுப்பை குறிப்பது குரு. ம் ம்.
ஓகேங்களா? அப்போ அந்த உறுப்பு வந்து குரு தன்மை, அந்த ஒளியின் அளவு தான் நம்ம சூரிய ஒளி சந்திர ஒளியாக எடுத்துக்கிறோம்.
சந்திரன்.
கல்லீரல் சார்ந்த விஷயம் நமக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னா ஒண்ணு முதல்ல நம்ம கண்ணில் காமிச்சு கொடுக்கும்.
ம்
அதையும் நம்ம கண்டுக்காம நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா அப்புறம் நீர் சிறுநீரகத்தில் நமக்கு எஃபெக்ட் காமிக்கும். இந்த இதை வச்சுதான் நம்ம வந்து நம்ம உடல் குருவுடைய காரகத்துவம் நம்மளுக்கு கம்மியா இருக்குது.
ம்
குருங்கிறது இனிப்பை தாங்கக்கூடியது, இனிப்பு சுவை உடையது.
ம்.
ஓகேங்களா? யாருக்கு குரு ரொம்ப நல்லா இல்லையோ, மோசமான ஒரு இதுல இருக்குதோ, அவங்களுக்கு இனிப்பின் சுவை அதிகமாக தேவைப்படும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கும் கிரகங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. அதனாலதான் ஜாதக கட்டத்தை பார்க்கும் போதே இந்த உறுப்புல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாவே சாத்தியமாகிறதுக்கான பல வழிகள் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படிங்கிறது வாக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அண்டம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. அதே பஞ்சபூதங்களால தான் நம்மளுடைய உடல் அமைப்பும் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தான் இது உள்ள இருக்கக்கூடிய உண்மையான ஒரு தத்துவமும் கூட. அப்படி அந்த வரிசையில எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த தத்துவத்தை பெற்றிருக்கு, அதன் மூலமா என்னென்ன நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறதன் மூலமா தவிர்க்க முடியுமா இல்ல குணப்படுத்த முடியுமாங்கிறது தான் இன்றைய கேள்வி. இதற்கான விளக்கங்களை தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா, வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நம்மளுடைய உடலே பஞ்சபூதங்கள் தத்துவத்துல ஆனதுதான்.
ஆஹ் பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில தான் இந்த உலகம் பிரபஞ்சம் எல்லாமே வந்து அமைந்திருக்கு. அதனால இது வேற அது வேற அப்படிங்கறத நம்ம வந்து பிரிச்சே பார்க்க முடியாது. அப்போ அப்படி பார்க்கும்போது எப்படி கிரகங்களுடைய அடிப்படையில எந்தெந்த உறுப்புகளை நீங்க பிரிக்கிறீங்க, அதன் மூலமா என்னென்ன மாதிரியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை குணப்படுத்த முடியுமா இல்ல தீர்வுக்கு கொண்டு வர முடியுமா, கட்டுப்படுத்த முடியுமாங்கிறதுக்கான அமைப்புகளும் உண்டா?
கண்டிப்பாக. இப்போ வந்து உடல் ஃபுல்லா பஞ்சபூதங்கள் அமைஞ்சது. இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம உடலை ஆட்கொள்ளுது இல்லையா? இந்த உடலை ஆட்கொள்றது, அதாவது வெளியே நம்மளை சுத்தி இருக்கிறது வந்து ஆகாய தத்துவம், அப்புறம் மண், நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த ஐந்து பூதங்களும் இருக்குது. வெளியில சுத்தி இருக்கிறது ஃபுல்லா ஆகாயம், மீதி நான்கும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். அப்ப இந்த ஆகாயத்துக்குள் நம்ம உடம்பு அமைஞ்சிருப்பது போல் நம்ம அமைஞ்சிருக்கிறது பஞ்சபூதங்களாக அமை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம என்ன பண்றோம்னா நம்ம உறுப்புக்குள் நம்ம வந்து வச்சு பார்க்கிறோம். இந்த உறுப்புக்குள் வச்சு பார்க்கும்போது, அதாவது எல்லா உறுப்பையும் நம்ம எடுக்க முடியாது. நம்ம முக்கியமான ராஜ உறுப்புகள் அப்படி சொல்லிட்டு உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள்னு சொல்லிட்டு அஞ்சு உறுப்புகள் சொல்லுவோம்.
ம்.
அது வந்து நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் இருதயம், அப்புறம் சிறுநீரகம்.
சிறுநீரகம். ம்.
இந்த ஐந்தும் வந்து ராஜ உறுப்புகளாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த ராஜ உறுப்புகளுக்கு பஞ்சபூதங்களை பிரிச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த பஞ்சபூதங்கள் நம்ம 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 உடம்புக்குள்ள எவ்வளவு ஆளுதோ அதே ஆளுமை தான் நம்மளை சுற்றி உள்ள கிரகங்கள் நம்மளை ஆளுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம், ம். ம்.
இது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அவ்வளவு எளிதா ஈஸியா நம்ம எடுத்துக்கிற கூடியது வந்து என்னன்னா, இந்த இந்த ஐந்து உறுப்புகளும் கிரகங்களுக்கு கொடுக்க போறோம் முதல்ல.
ம். ம்.
அதாவது சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் வந்து சூரிய ஒளி சந்திர ஒளி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும்.
ம்.
அப்புறம் ராகு கேது, அது வந்து நிழல் கிரகங்கள்.
ம்.
இந்த ரெண்டும் வந்து சூரியன் சந்திர ஒளி, சூரிய ஒளி சந்திர ஒளி இரண்டுமே நம்ம கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும்.
ம்.
சூரியனையும் பார்க்கலாம், சந்திரனையும் பார்க்கலாம்.
ம்.
மற்ற கிரகங்கள் வந்து நம்மளுக்கு அவ்வளவு அப்பப்ப நம்மளுக்கு வந்து தோன்றது. சூரியனை சந்திரனும் மையமா வச்சுதான் எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கிற விஷயங்கள்.
நம்ம
அப்புறம் ராகு கேதுக்கள் வந்து கண்ணுக்கு தெரியாத அதே மீதி ஐந்தும் வந்து நம்ம பஞ்சபூதங்களுள் அடக்கமாக, மீதி ஐந்து கிரகங்கள் நம்ம பஞ்சபூதங்களுக்குள் அடக்கமாக இருப்பது போல் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்ப வந்து இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறத விட முதல்ல நம்ம உறுப்புகளை பஞ்சபூதங்களுக்கு எப்படி பிரிச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறது முதல்ல முக்கியம். இப்ப நுரையீரல், நுரையீரல்ங்கிறது நம்ம வந்து காற்று தத்துவத்துக்கு கொடுக்குறோம்,
ஆமா, சுவாசிக்கிறோம் இல்லையா? ஆ.
சுவாசிக்கிறோம், அது காற்று தத்துவத்துக்கு கொடுக்குறோம். அப்ப மண்ணீரல் இது நில தத்துவத்துக்கு கொடுக்குறோம்.
ம்.
அப்புறம் கல்லீரல் ஆகாய தத்துவத்துக்கு கொடுக்கிறோம்.
ம்.
அப்புறம் இருதயம் வந்து நெருப்பு தத்துவத்துக்கு கொடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் வந்து சந்திரன், அதாவது இவங்களுக்கு நீர் தத்துவத்துக்கு கொடுக்குறோம்.
ம்.
இப்போ இந்த அஞ்சு இதையுமே நம்ம வந்து அஞ்சு பூதங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம், ம்.
இந்த அஞ்சு கொடுக்கறதும் இந்த நுரையீரல் இதெல்லாம் எந்த கிரகங்கள், முதல்ல வந்து நான் நுரையீரல் எடுக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து இதை எடுக்கிறேன், இது கல்லீரல் எடுக்கிறேன்.
ம்.
கல்லீரல் வந்து ஆகாய தத்துவத்துக்குரியது அப்படிங்கிறோம்.
ம்.
கை கல்லீரல் ஆகாய தத்துவ, இது வந்து கல்லீரல் மண் தத்துவத்துக்குரியது வந்து இந்த மண்ணீரல்.
மண்ணீரல். ஆ.
அந்த கல்லீரலுக்கும் நம்ம வந்து இப்போ வந்து இருதயம் நெருப்பு தத்துவத்துக்குள்ளதும் இன்னைக்கு பார்க்கலாம்.
சரி.
ஓகேங்களா? இப்ப இந்த கல்லீரல் இருக்கு இல்லையா, கல்லீரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகாய தத்துவத்துக்குரியது. இது வந்து பித்தப்பையுடன் தொடர்பு இருக்கும். இந்த கல்லீரல் வந்து உங்களுக்கு சரியா வேலை செய்யலைன்னா பித்தப்பையுடையும் நமக்கு சரியா வேலை செய்யாது.
ம்
பித்தப்பையில் கல்லுகள் அந்த மாதிரிலாம் நமக்கு ஸ்ட்ரோக் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
அதனால கல்லீரல் நமக்கு சமன் பலமாக வேலை செய்யணும். அதே அது வேலை ஒழுங்காக இருந்தால் தான் பித்தப்பை வேலை ஒழுங்காக இருக்கும்.
ம்
பித்தப்பை வேலை ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம கண் வேலை செய்யும்.
கண் நல்லா இருக்கும், கண் ஒளியா இருக்கும்.
ஆமா, கண் ஒளியாக இருக்கும்.
ம்
இந்த எப்போ நம்ம வெளியில வெளி உறுப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் ஆகாய தத்துவத்துக்குரியதை காமிக்கக்கூடியது கண்ணாக இருக்கிறது.
ஓகே, அப்படியே நம்ம லிங்க் பண்றோம் ஆகாயத்தை.
ஆமா, ஆகாய தத்துவத்துக்குரியதை காமிக்கிறது கண்ணாக இருக்குது.
ஆ ம்
நீங்க பாத்தீங்கன்னா ஆகாய கண் நம்ம வந்து எதை பாக்குது? ஆகாய தத்துவம் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கக்கூடிய சூரிய ஒளியையும் சந்திர ஒளியையும் நமக்கு காமிக்கக்கூடியதாக கண் இருக்கிறது.
ஆனா பிரிக்கிறதும் அப்படிதான், நம்ம ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரன் அப்படிதான் பிரிக்கிறோம்.
சந்திரன், ஆமா ஆமா.
ஓகே
அப்ப அந்த ரெண்டு ஒளியும் காமிக்கக்கூடியதாக அந்த கண் இருக்குது.
ஓகே
அப்ப இந்த கண் வந்து அவ்வளவு முக்கியமான பங்கு நம்ம உடம்பில் இருக்குது.
ம்
அதுதான் குரு காரகத்துவம்.
ஓகே. இப்போ இது எந்த கிரகத்தோட அடிப்படையில சம்பந்தப்பட்டிருக்குன்னா குருவோட.
ஆமா, குருவோட சந்த் இந்த கண்ணு எல்லாருக்கும் இருக்கும். கண் இல்லாமல் மனித உறுப்புகள் மனித உடல் அமைப்பு இருக்காது.
ம் ம்
சில பேருக்கு ஏற்ற இறக்கம் கண்ணுடைய பவர் குறையும் கூடும் அந்த மாதிரி இருக்கும் ஒழிஞ்சு, ஆனால் கண்ணு இல்லாமல் மனிதன் யாரும் பிறக்க மாட்டான்.
ம்
அதனால கண்ணு இருக்கும். கண் க தெரியாம பிறந்தவங்க இருப்பாங்க. ஆனா கண்ணுங்கிற ஒரு உறுப்பு உறுப்பு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும்.
உறுப்பு இருக்கும்,
அப்ப அந்த உறுப்பை குறிப்பது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒளியை குறிப்பது இல்லை, அந்த உறுப்பை குறிப்பது குருவாக இருக்கும்.
உறுப்பை குறிப்பது குரு. ம் ம்
ஓகேங்களா? அப்போ அந்த உறுப்பு வந்து குரு தன்மை, அந்த ஒளியின் அளவு தான் நம்ம சூரிய ஒளி சந்திர ஒளியாக எடுத்துக்கிறோம்.
சந்திரன்.
இப்ப இந்த உறுப்பு, இப்ப நம்மளுக்கு உள்ளுக்குள்ள உறுப்பு வந்து கெட்டு போகுது, பிரச்சனை அப்படின்னா நம்ம கண்ணை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
கல்லீரல்ல ஏதோ பிரச்சனை இருக்கு. இந்த கண்ணு செவந்து போகிறது,
போகுதல், கண்ணு மஞ்சள் ஆகுது, மஞ்சள் காமாலை வந்தா கண்ணு மஞ்சள் ஆகும், போச்சுன்னா மஞ்சள் காமாலை வர்றது.
மஞ்சள் ஆகும். ஆ கல்லீரல் கெட்டு போச்சுன்னா ஆமா ஆமா.
அப்போ அந்த கண்ணை வைத்து தான் நம்மளுடைய உறுப்புகளுக்குள்ள நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
அப்போ இந்த கண்ணு வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் காமிக்கும். இந்த கண்ணு அதாவது சிறுநீரக இதுல வந்து ஆஹ் பிரச்சனை இருந்தா பித்தப்பையில் காமிக்கும்.
ம் ஓகே.
சிறுநீரகக்குள்ளது பிரச்சனை, சிறுநீரகத்துல கெட்ட நீரை ஃபுல்லா சிறுநீரகம் பிரிச்சு நம்மளுக்கு தேவையான நீர்களை வந்து உள்ளுக்கு அனுப்புறதும் அந்த சிறுநீரகம் வந்து வேலை செய்யுது.
ம்
அதுல பித்தப்பையும் நம்மளுக்கு காமிக்கக்கூடியது. அப்போ நம்மளுக்கு இந்த கல்லீரல் எஃபெக்ட் ஆகும்போது சிறுநீரகத்துல நீரில் வந்து எல்லோ கலர் காமிக்கும்.
ஓகே, ரிலேட் பண்ணிக்க முடியுது. ஒரு மஞ்சக்காமாலை இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அந்த யூரின் டெஸ்ட்ல தான் அது தெரியும்.
ஆமா, அப்படிங்கிறத தெரியும். அப்ப யூரின் டெஸ்ட்ல வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிரும் நம்மளுக்கு எதெல்லாம் எஃபெக்ட் காமிக்குது அப்படிங்கிறது.
ம்
அப்போ கல்லீரல் சார்ந்த விஷயம் நமக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னா ஒண்ணு முதல்ல நம்ம கண்ணில் காமிச்சு கொடுக்கும்.
ம்
அதையே நம்ம கண்டுக்காம நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா அப்புறம் நீர் சிறுநீரகத்தில் நமக்கு எஃபெக்ட் காமிக்கும். இந்த இதை வச்சுதான் நம்ம வந்து நம்ம உடல் குருவுடைய காரகத்துவம் நம்மளுக்கு கம்மியா இருக்குது
இப்போ இதுல ஒரு சந்தேகமா, இப்ப நம்ம ஒரு ஜாதகத்துல பார்க்கும்போது குரு வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ உச்சம் அடைஞ்சிருந்தாலோ அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம்.
வரலாம். இப்ப வந்து என்னன்னா ஒண்ணுமே இல்லை, இப்போ அந்த குருங்கிறது நம்ம இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கலாம்.
ம்
குருங்கிறது இனிப்பை தாங்கக்கூடியது, இனிப்பு சுவை உடையது.
ம்
ஓகேங்களா? யாருக்கு குரு ரொம்ப நல்லா இல்லையோ, மோசமான ஒரு இதுல இருக்குதோ, அவங்களுக்கு இனிப்பின் சுவை அதிகமாக தேவைப்படும். இனிப்பை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
புரியுதுங்களா? இப்போ நம்மளுக்கு சுகர், அதாவது யார் சுகரை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு குரு காரகத்தன்மை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம்.
அப்படி பார்த்தா இப்ப குரு இனிப்புக்காரகன்னு சொல்லிட்டீங்க, குருக்கான உறுப்பு கல்லீரல்ன்றதையும் சொல்லிட்டீங்க. ஆனா கல்லீரல் பாதிக்கப்பட்டு இன்சுலின் குறைஞ்சாதானேம்மா சுகர் பேஷண்ட் ஆகுறாங்க.
ஆமா, அதுதான். இன்சுலின் குறைஞ்சாலே அங்க கல்லீரல் பாதிக்கப்பட்டு இன்சுலின் பாதிக்கப்படுறதுனால நமக்கு சுகர் வருது.
ம்.
அப்போ சுகர் வந்தாலே எல்லாரும் இனிப்பு தானே தேடுறாங்க.
ஓ, இன்வெர்ஸ் ப்ராசஸ்.
ஆமா.
ஓகே,
அப்ப ஏ இனிப்பு வேணும், இனிப்பு வேணும், இனிப்பு வேணும், அதை தான் நம்ம தடுக்கிறோம். நீங்க இனிப்பு சாப்பிட இனிப்பு சாப்பிடவே கூடாதுமா, அவங்க இனிப்பை தான் தேடுவாங்க.
அது தேடுவாங்க. ஓகே, எப்படியோ இனிப்போட ரிலேட் ஆயிடுது.
ஓகேங்களா? லேட் ஆகுது.
ம்.
இனிப்பை சேர்க்கவே கூடாது அவங்கள. அப்போ நம்மளுக்கு இனிப்பின் சுவை, அப்போ அங்க குருவின் தன்மை கெடும்போது இதெல்லாம் எஃபெக்ட் ஆகுது.
ஓகே, குருவோட தன்மை நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது.
அதை அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, குரு நம்மளுக்கு எப்படி இருக்கு, குரு வந்து நீச்சமாகவோ, குரு மறைவான எட்டாம் பாவத்திலேயோ, இல்லாட்டா ஆறாம் பாவத்திலேயோ, இல்லாட்டா எதிரிகளுடைய வீட்லேயோ இருந்தாலோ, இல்லாட்டா ராகு கேதுவுடன் மா பிடியில் மாட்டியிருந்தாலோ குருனால் எஃபெக்ட் ஆகும்.
கல்லீரல் பாதிப்பு வரலாம், கண் பிரச்சனை வரலாம், பித்தப்பையில பிரச்சனை வரலாம்.
வரலாம், பைகள் பிரச்சனை வரலாம், அதுக்கு கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம்.
ஓ, குரு மஞ்சள் நிறம் கொழுப்பு.
மஞ்சள் கொழுப்பு, அது மஞ்சள் நிறம்.
சூப்பர். ஆ.
அப்போ இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். அப்போ நம்ம வந்து ஒரு நம்ம கண்ணை வைத்து ஒருத்தருக்கு கண்ணில் அதிக அதிகமாக கோளாறுகள், கண்ணு கண் கோளாறுனா அடிக்கடி கண்ணில் அடிபடுறது, அதுக்குள்ள க கண்ணில் தூசி விழுறது, இந்த மாதிரி அதிகமான கண்ணை வந்து அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு குருத்தன்மை கெட்டு போகுது அப்படிங்கிற அர்த்தம்.
ம். ம்.
இந்த குருத்தன்மை கெட்டு போச்சுன்னா நம்ம உடனே நம்மளுக்கு என்னன்னா கண்ணை வைத்தே நம்ம ரிலே கண்ணும் சிறுநீரகமும் எஃபெக்ட் ஆகணும்.
ம்.
அதே மாதிரி கொழுப்பு கொல கண்ணு எஃபெக்ட் ஆகும்போது கொலஸ்ட்ரால் செக் பண்ணிடணும், சிறுநீரகத்தை செக் பண்ணணும்.
ம்.
இதை மூணையும் செக் பண்ணிட்டா நம்ம குருத்தன்மை அங்கே கெட்டு போகுது. உள்ளுக்குள்ள கல்லீரல் வந்து அடி வாங்கிட்டு இருக்கு, பித்தப்பைக்குள் கல்லீரலுக்குள்ளே ஏதோ சின்ன சண்டைகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிடலாம்.
ம். ம்.
உடனே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் எடுத்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவம் வந்து என்னன்னா நம்ம உடலுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்.
ம்.
உடலுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். நம்மளுடைய மனதுக்கோ நம்மளுடைய நம்ம மனம் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
மனம் தான் உயிர் ஆற்றலை பெருக்குவதும் கூட்டுவதும்.
ம். ம். ஒரு கவுன்சிலிங்ன்றது இப்ப அதனாலதான் வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா. இப்ப வந்து நம்ம மனதை சரி பண்ணா நம்ம உடலில் உள்ள எல்லா பாகங்களும் சரியாகும், உயிர் தத்துவம் கூடும்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு உயிராற்றல் அதிகமாக அவங்க மனசை சரி பண்ணி அப்புறம் உயிராற்றலை பெருக்கி அதுக்கப்புறம் அதாவது நம்ம மனத்தை சரி பண்ணிட்டு எந்த பாகத்தில் இவங்க எந்த அஃபெக்ட் ஆயிருக்கும் அதோடைய தன்மை என்ன நம்ம இப்போ இந்த ஜோதி ரீதியாக அதோடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா அதை எல்லாம் கரெக்டாக எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஈஸியாக குணமாகும்.
நீங்க சொல்லும் போது தான்மா ஞாபகம் வருது, இப்பயுமே நிறைய சித்தா மருத்துவர்கள் நான் பார்க்கறேன், ஜாதகம் இல்லாம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க மாட்டாங்க. கேட்டுருவாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஓக்கலாவது கேட்டுருவாங்க. ஓரலி வந்து எந்தெந்த கிரகங்கள் அமைப்பு எங்கெங்க இருக்குப்பா அப்படின்றத கேட்டுட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதை பார்த்திருக்கேன். ஏன்னா சித்த நூல்களையே இருக்கு, சித்த மருத்துவ நூல்களையே குறிப்புகள்லயே இருக்கு. இதை வச்சு செய்யும் போது அழகா வந்து தீர்வுகள் வந்து கிடைக்கும், பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இன்னைக்கு வந்து அழகா கல்லீரல் எடுத்திருக்கீங்க. கல்லீரலுக்கான அமைப்பு என்ன, யாரு கிரகம், என்ன தத்துவத்துல அடிப்படையில இருக்கு, எப்படி அது வெளிப்படுத்தக்கூடிய உறுப்புகள் எந்தெந்த உறுப்புகள், இதை வச்சு ஒருத்தருக்கு ஜாதகமே தெரியலன்னா கூட இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இதை வந்து எளிதா செய்ய அவங்களுக்கு பரிகாரமா எடுக்கிறேன்னா கோயிலுக்கு போங்க.
குரு வந்து
யாராச்சும் குருக்கள் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை ஆற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த குருவுடைய தன்மை கெட்டு போகிறத தடுக்க முடியும்.
தடுக்க முடியும்.
அதிகமாக பிரபஞ்ச தொடர்பு எடுத்தாலும் குரு அதிக அஃபெக்ட் ஆகும்.
ம்
பிரபஞ்ச தொடர்பு இல்லைனாலும் குரு அஃபெக்ட் ஆகும். அதனால பிரபஞ்ச தொடர்பு நீங்க அதிகமா எடுத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்க சூஸ் பண்ணுங்க.
சூஸ் பண்ணணும்,
அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைங்க, இல்லை எடுக்கவே இல்லைன்னா நல்ல ஆமா பிரபஞ்சத்தோட நிறைய வான்வெளியில இருக்கிற மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மாத்துங்க.
இல்லைன்னா தொடர்பை ஏற்படுத்தணும்.
மாத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமாம்மா. ஏன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு கிரக தத்துவம் இருக்கு. அதன் அடிப்படையில நம்ம சரி செய்யும் போது இப்ப எல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் தான். நீங்க சொன்ன மாதிரி மனதையும் சேர்த்து ட்ரீட் பண்ணும்போது உடலும் குணமாகும். அதுக்கு வந்து ஒரு துருப்பு சீட்டா நம்ம வந்து இந்த கிரகங்களுடைய அடிப்படையும் பரிகாரங்களையும் நம்ம கட்டாயமா எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்டட் தான்.
கனெக்ட் ஆகுது. ஆமா
அதனால நம்ம இதையும் எடுத்துக்கலாம். ஒரு நம்பிக்கை தானே, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ஆமா,
ஸோ நம்ம மருந்து ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம், மனதை சாந்தப்படுத்துறதுக்கு பரிகாரங்கள் ஒரு பக்கம் செய்கிறோம். ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யும் போது தீர்வுகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே காத்துட்டு இருக்கு. ஸோ இனி வரும் நாட்கள்லையும் எந்தெந்த கிரகங்களுக்கும் எந்தெந்த உறுப்புகளுக்கும் தொடர்பு இருக்கு, என்னென்ன நோய்கள் வரக்கூடும், அதற்கான பரிகார முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து சேர்த்தே வந்து உங்களுக்காக சொல்ல இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க. இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம நேயர்களுக்காக கல்லீரல் குறித்த ஒரு விஷயத்தையும் எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கு, எப்படிப்பட்ட மாறுதல்களை ஏற்படுத்தணும்னு நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.